மேலூரிலே ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய அன்பு தோழர் கம்பூர் செல்வராஜ் அவர்கள் தலைமையில் கூடியிருக்கும் அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, நண்பர்களே, தோழர்களே, இங்கே வருவதற்கு முன்பாக அந்த கல்லங்காட்டு பகுதிக்கு சென்று நாங்கள் பார்த்து வந்தோம். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய கல் பதுகைகளும் வட்டங்களும் பல்வேறு சின்னங்களும் அங்கே இருக்கின்றன. நம்முடைய தமிழ் இனத்தின் தொன்மையின் முதல் பகுதி பாண்டிய நாடு. இந்த பாண்டிய நாடுதான் மற்ற பகுதிகளை விட தொன்மையானது. எனவே இங்கே இங்கே கிடைக்கக்கூடிய வரலாற்று சின்னங்கள் எல்லாம் இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கும் காலங்களை விட மிகவும் பழமையானவை. கீழடி உட்பட, ஆதிச்சநல்லூர் உட்பட. அப்படிப்பட்ட நம்முடைய பழமையை, உண்மையை அழிப்பது பற்றி சற்றும் கவலைப்படாத அரசியல் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு ஏதேதோ பேர் சொல்லி இன உணர்ச்சியை ஊட்டித்தான் தங்கள் கட்சிகளை அவர்கள் வளர்த்தார்கள். அதன் பிறகு இந்த இனத்தின் அடையாளங்களை, வரலாற்றை சிதைப்பதில், இந்த இனத்தை பன்னாட்டு முதலாளிகளுக்கு அடமான வைப்பதில், வடநாட்டு இந்திக்காரனை கொண்டு வந்து தமிழர் தாயகத்தை சிதைப்பதில் முன்னணியில் இருக்கிறார்கள். இந்த கல்லங்காட்டு பகுதி தொழில் பெருக்கமானால், ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன், நம்மவர்கள் யாராவது முதலாளியாக முடியுமா? ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருப்பவர்களெல்லாம் வடநாட்டு மார்வாரி, குஜராத்தி சேட்டுகள், அதானி அம்பானி கம்பெனிகள், இந்திக்காரர்கள் மற்றும் வெளிநாட்டு கார்பரேட்டுகள், அவர்கள்தான் இங்கே வருவார்கள். கட்டுமான வேலைகளுக்கு ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் தருகிறோம் என்று உங்களை எல்லாம், பெண்களை எல்லாம் அழைப்பார்கள். கட்டி முடிக்கப்பட்ட பிறகு அயலானிடம் அந்த கம்பெனி இருக்கும். தொழிலாளிகள் எல்லாம் இந்தி பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், தமிழர்களாக இருக்க மாட்டார்கள். ஆக நம்முடைய பழம்பெரும் தொன்மை சின்னங்கள் ஒரு பக்கம், நம்முடைய தாயகம் பறிபோய்விடும்.
இது ஒட்டுமொத்த தமிழர்கள், தமிழ்நாடெங்கும் உள்ளவர்கள், உலகெங்கும் உள்ள தமிழர்கள் சிந்திக்க வேண்டியது. இங்கே நம்முடைய அன்பு தோழர் முகிலன் அவர்கள் சொன்னார்கள், மதுரையிலேருந்து தெற்க நீங்க போங்க, ஏராளமான பகுதிகள் சிப்காட் சிப்காட் என்று திடல் திடலாம் வாங்கி கிடக்கும், தொழிற்சாலை இருக்காது. ஏன்? பணம் வாங்கியாச்சு. முதலாளிகள்கிட்ட ஆட்சியில இருக்கிறவங்க பணம் வாங்கிட்டாங்க, அவனுக்கிட்ட அந்த திடலை ஒப்படைச்சாகணும். ஒப்படைக்கிறதுக்கு சட்ட ஏற்பாடு பண்ணணும், போர்டு போடணும். போர்டு போட்டாங்க. அந்த பணத்தை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் செலவு பண்ணலாம். அதுல ஒரு பைசா இருக்கணும். அந்த கொள்ளையில ஒரு பைசா இருக்கக்கூடாது. புதுசா கொள்ளை அடிக்கணும். கல்லங்காட்டுக்கு வா, அந்த காட்டுக்கு வா, இந்த காட்டுக்கு வா. எங்க ஊர் தஞ்சாவூர் பக்கத்துல எம்ஜிஎம் சானட்டோரியம் என்று காங்கிரஸ் ஆட்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏழுல முதல் முதல் என்று இந்த டிபி சயரோக நோய் இருக்குல்ல, அதுக்கு மருத்துவமனையை மருந்தே அப்ப கண்டுபிடிக்கல. சென்னை தாம்பரம் பகுதி ஒண்ணு, தஞ்சாவூர் சானட்டோரியம், அதுவும் தாம்பரம் தான், தஞ்சாவூர் சானட்டோரியம், அப்புறம் ஈரோடு பக்கம் ஒண்ணு, அவ்வளவுதான். தமிழ்நாடு பூரா அங்க வருவாங்க, நன்கொடை வசூல் பண்ணி உருவாக்குனது. அதை இப்பொழுது ஸ்டாலின் ஆட்சி சிப்காட்டுக்கு விட்டு விட்டது. ஏற்கனவே அங்கே ஒரு சிட்கோ இருக்கு. இன்னைக்கு போய் பாருங்க, வேலை செய்யற பிள்ளைகள்ல ஆணும் பொண்ணும் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல இந்திக்காரர்கள். பட்டிக்காடு எங்க ஊர் ஆச்சாம்பட்டி, பாளையப்பட்டி, செங்கிப்பட்டி, பட்டிக்காடு. வேலை செய்ய கம்பெனிக்காரர் முதலாளி வெளியூர்காரர், வேலை செய்யற பிள்ளைகள்லாம் இந்திக்காரர்கள் ஆணும் பொண்ணும். அதுதான் இங்க நடக்கும். எதுக்கு தொழிற்சாலை எவ்வளவு வேணும்? நமக்கு என்ன நிலப்பரப்பு இருக்கு? நம்ம மக்கள் தொகைக்கு ஏற்ற தமிழ்நாட்டுல நிலப்பரப்பு கிடையாது. முதல்ல இது அது கொண்டு வந்து இது கொண்டு வந்து அது அடுத்த பக்கம். வெறும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் தான் மக்கள் தொகை நிலப்பரப்பு இருக்கிறது. இப்ப நம்ம எட்டு கோடி பேர் தமிழர்கள் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி பேர் வடநாட்டுக்காரன் வெளி மாநிலத்தா வந்துட்டான். பத்து கோடி கணக்கு எடுத்திருக்காங்க. பல மாநிலங்கள்ல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு சராசரியா எவ்வளவு மக்கள் வாழ்கிறார்கள் கணக்கெடுக்கிறாங்க. ஆஹ் அதை நினைச்சு பார்த்தா பெரிய பயமா இருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கோம் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. அனைத்து இந்திய சராசரி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் தான் வாழ்றான் ஒரு சதுர கிலோமீட்டர்ல. ஆல் இந்தியா ஆவரேஜ். தமிழ்நாட்டுல ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர். தொழில் பெருகிய மகாராஷ்டிரத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் இருக்கான் ஒரு சதுர கிலோமீட்டர்ல.
நம்ம தமிழ்நாட்டுல ஐநூத்தி ஐம்பது பேர் இருக்கோம் சதுர சதுர கிலோமீட்டர்ல. இப்படி ஒருத்தர் ஒரு தடவை குஜராத் முதலாளியுடைய உற்பத்தி ஸ்தானம் குஜராத். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முன்னூத்தி எட்டு பேர் தான் இருக்கான் சராசரியா வாழ்றது. நிலப்பரப்பு மொத்த நிலப்பரப்பு. நாம ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் ஒரு சதுர கிலோமீட்டர்ல. நம்ம மக்கள் தொகை பெருகி நம்ம பிள்ளைகள் பெருகினா நமக்கு இடம் ஏறும். இந்திக்காரன் வந்து குவிஞ்சிட்டா நீங்க சிறுபான்மையாகி விடுவீர்கள். தமிழகம் உங்கள் தாய்நாடா இருக்காது. அவனுக்கு கீழே நம்ம வாரிசுகள் அடிமையா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப எம்எல்ஏ ஆயிட்டு மந்திரி ஆயிட்டு காட்டி கொடுக்குறல்ல தமிழரே தமிழச்சிய, எங்கள்கிட்ட ஓட்டு வாங்கி எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகி காட்டி கொடுக்குற உன் பேரன் பேத்திக்கு தாயமா இருக்காது. உனக்கு கவலை இல்ல, அமெரிக்காவுக்கு அனுப்பிடுவேன், ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பியிருப்பீங்க, அனுப்பிடுவேன். எங்க பிள்ளைகள் எங்க போவோம்? எங்களுக்கு தாயகம் இதுதான், எங்க தமிழ்நாடு தான். எனவே இது புராதன சின்னமா இல்லையா என்றுதான் நெக்ஸ்ட் ரெண்டாவது கேள்விங்க. எங்க தாயகம் காக்கப்படணும். எங்க தாயக பரப்பு, என் மண், என் தாத்தா பாட்ட மண்ணு பாதுகாக்கப்படணும். அந்த உணர்ச்சிக்கு வாங்க. எதுக்காக இவ்வளவு போயிட்டாங்க? முதலாளிகிட்ட லஞ்சம் வாங்கிட்டு செய்யறீங்களா நீங்க? முதலாளிகிட்ட லஞ்சம் வாங்கிட்டு எவனோ காட்டி கொடுத்தா வெள்ளைக்காரனுக்கு போயிடலாம். இப்ப காட்டி கொடுக்குறீங்க நீங்களா? அந்த காலத்துல வெள்ளைக்காரனுக்கு காட்டி கொடுத்தா அந்த சிற்றரசன் இந்த சிற்றரசங்கிறல்ல, இப்ப காட்டி கொடுக்குறீங்களா நீங்க? எங்கிட்டே ஓட்டு வாங்கிட்டு எங்கிட்டே மந்திரி இருந்து காட்டி கொடுக்குறீங்களே, தாயகமே இருக்காது. இந்த அவலம் இருக்கு. எனவே இது என்னன்னாக்க, நம்முடைய தர்க்கம் ஒரு பக்கம், வெறும் நியாயம் வெற்றி பெறாது. களத்தில் போராடினால்தான் வெற்றியை பெற முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீதி தானே நிலைக்காது. இங்க பாருங்க, புராண கதைகள் இருக்குல்ல, மகாபாரதத்தை என்ன சொல்றான்? பஞ்சபாண்டவர் தாயகத்தை பறிச்சுக்கிட்டு துரியோதனை விரட்டிட்டான் காட்டுக்கு. பதினாலு வருஷம். பல பேர் தூது விட்டாங்க, பதினாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு நாட்டை கொடுங்கன்னு. அவன் துரியோதனை முடியாதுட்டான். அப்புறம் மகாவிஷ்ணுவே கிருஷ்ண அவதாரமே போய் கேட்டுச்சு, கொடுத்துருப்பா அவங்களுக்கு அஞ்சு நாடு, இல்லைன்னா அஞ்சு ஊராவது கொடு, அஞ்சு வீடாவது கொடுன்னு கேட்டாங்க. துரியோதனை முடியாதுன்னா கடைசியில எப்படி மீட்டாங்க? போர் நடத்தி துரியோதனை அழிச்சு வாங்கினா. ஞாபகம் வச்சுக்க, போராடி இந்த கருங்காலி கும்பலை காட்டி கொடுக்குற கும்பலை வெளியேற்றி நாம் நம்முடைய தாயத்தை பாதுகாக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற வழி கிடையாது. பல பல கதை, எல்லா கதையும் சரி, சாமிகளே போராடிதான் நீதியை நிலைநாட்டிருக்கு. நீதியை எடுத்து சொல்லி எல்லாம் நிலைநாட்டல. எனவே நாம போராடிதான் நிலைநாட்டணும். நான் ஒண்ணு சொல்றேன், முடிச்சிட்டு போ. எங்களுக்கு வந்து அஹ் கொரடாச்சேரி பக்கத்துல அது என்னது, கரையாப்பாளையூர்னு ஊருங்க.
விவசாய நிலம் ஒரு தரிசா காடா கிடக்கு, விவசாய நிலத்துல போய் எடுக்கிறாங்க. எல்லாம் இந்த திமுக ஆட்சியில தாங்க. போன ஆண்டு அதுக்கு முதல் ஆண்டு அந்த போராட்டம், அந்த கரையாப்பாளையோட சுத்தி எட்டு ஊர் பாதிக்கப்பட்டுச்சு. போராட்ட குழு அமைத்தார்கள். அந்த போராட்ட குழுவின் செயலாளர் திராவிடர் கழகத்தினுடைய அந்த கிளை செயலாளர் என்னுடைய மதிப்புக்குரிய நண்பர். எல்லா திமுக கிளை செயலாளரும் வந்தாங்க, அதிமுக கிளை செயலாளரும் வந்தாங்க, காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி வேறுபாடு இல்லாம எல்லாரும் வந்தாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. கரையாப்பாளையம் விசாரிச்சு பாருங்க. எல்லாம் வந்த பிறகு ஸ்டாலின் அரசு வேற வழி இல்லாம அந்த ஊர்ல சிப்காட் தொடங்குறதுல கைவிட்டுருச்சு. இப்ப அது மாதிரி இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்காத, இந்த மண்ணின் மகனா இந்த மண்ணின் மகளா, நீ தமிழனுக்கு பிறந்தியா தமிழச்சிக்கு பிறந்தியா எல்லாம் ஒன்னாவா போராடுவோம். இந்த ஆர்ப்பாட்டம் முடியட்டும், நாங்கள் உட்கார்ந்து பேசி அங்க போய் நிலம் அளவு பண்றாங்கல்ல, களத்துல இப்ப எடுத்து போறாங்கல்ல, அவங்க போய் மறிக்கணும், கைதாகணும், ஜெயிலுக்கு போகணும், ஜெயிலுக்கு போகணும், சிறைக்கு போக தயாராவங்க. தமிழ்நாடு அளவுல திரட்டுவோம். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.